அவர் யாருக்கும் பயப்பட மாட்டாரு. பெரிய பிஸ்தா அவரு. உடும்புல கண்ண, குடத்துல மண்ண.
புள்ளன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
இந்த அண்ணாமலை பானைய தனி. நம்ம கிட்ட நியாயத்துக்கு நியாயம், பதிலுக்கு பதில், அடி அடி, உதை உதை.
Super punch.
பால் பால்.
நீங்க பால்காரனா?
Yes.
வந்தேன்டா பால்காரன்.
Good morning brother mountain.
பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
குழு குழு ஜாமுன் மாதிரி இருக்க அந்த பொண்ணு பேர் என்னங்க? சும்பு. தம்மா துண்டு துணியும் கிடையாது. அவங்க குளிச்சிட்டு இருந்தாங்க, நான் முழுசா பார்த்துட்டேன்.
உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குதுப்பா.
கடவுளே கடவுளே கடவுளே. அண்ணாமலையோட வீட்டை இடிக்கிறோம். அண்ணாமலைக்கும் அசோக்குக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கிறோம்.
உடல்ல பலம் இருக்கிறவன் ஆவேசப்பட்டா அடிதடி நடக்கும். நாக்குல பலம் இருக்கிறவன் ஆவேசப்பட்டா கலகம் பிறக்கும்.
அசோக், எனக்கு உனக்கு தன்மை தொடங்கிடுச்சு. நீ எப்படி என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்தியோ அதே மாதிரி நானும் உன் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. என் பேர் அண்ணாமலை இல்லடா, மலைடா. அண்ணாமலை. அண்ணாமலை ஒரு சிங்கமாக, அவனை நாம ஒண்ணும் செய்ய முடியாது.
கூட்டி கழிச்சு பாடுறேன், கணக்கு சரியா வரும்.
ஏதோ பேசுறா கணக்கு கணக்குன்னு பேசுறாங்க. இந்த அண்ணாமலை கணக்கு கொஞ்சம் கேட்கட்டும். மனுஷன் போடுறது தப்பு கணக்கு, ஆண்டவன் போடுறது பாவ கணக்கு. இந்த அண்ணாமலை போடுறது எப்பவுமே நியாய கணக்கு. கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும். என்கிட்ட கணக்கு பேசுறாங்க. எது வண்டி? என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவன் நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்ன ஒம்பு கிழக்காது. ஒம்பு கிழுத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன்.
அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பாலு, என்ன வாழ வைத்தது தமிழ் பாலு. பாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
பரம்பரை பரம்பரையா நடந்துகிட்டு வர சம்பிரதாயத்தை என்னால மாத்த முடியாது. விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணம் இந்த ஊர்ல நடக்க கூடாது.
நல்ல ஒரு 6 அடி நீளம் உள்ள ஒரு பாம்பு புத்துக்குழியே கைய விட்டு எடுத்தான்னா.
ஆமா, யாருங்க?
சபாஷ்ரா.
Hey, who are you, man?
என் பேரு படையப்ப, இளவட்ட நடையப்ப.
இந்த ஊர்லயே உன் அளவுக்கு படிச்ச பையன் அவன் ஒருத்தன் தான் இருக்கான்.
படையப்பா.
உன் ஸ்டைல் இந்த ஊர் பார்த்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு.
இப்ப பாரு,
உன் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எங்க?
ஆமாங்கறேன்.
இன்னைக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவன் தான் ஹீரோ.
லட்சணமா இருக்கிறாரு. ஐயா,
இந்த மூஞ்சியா?
மிஸ்டர் படையப்ஸ், எத்தனை பேர் வந்திருக்காங்களே, நீ ஒண்டி எப்படி சமாளிக்க போற?
அழகேசன், பெண்கள்ல 3 விதம்: சாத்விகம், பிரச்சோதகம், பயானகம்.
அந்த பொண்ணை நிஜமாவே லவ் பண்றாப்பா.
ஐயோ,
இந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட என்ன திருவிளையாடல் பண்ணானோ?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
இப்ப மட்டும் பேசுவாமா, நீ வாமா.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
படையப்ப கிட்ட ஒரு பெரிய கிரானைட் மலையா இருக்கு. நீங்க சொத்தை பிரிங்க.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்க அனுமதிக்க மாட்டேன்.
ஊருக்கு பெரிய மனுஷங்க நாங்க தான். நாங்க வச்சதான் சட்டம்.
பணம் நம்ம பெருசு, நாம பார்க்காத பணமா?
படையப்பா, சீக்கிரமா முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து.
ஆமா,
யாரு?
உன்னை விட மாட்டேன்.
குழந்தை, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு. இந்த படையப்பனோட இன்னொரு முகம்.
இது உங்களோட குடும்ப தகராறு சார்.
இப்ப என்ன பாட்டி ஆரம்பிக்கலாமா?
நீ மட்டும் அரசியலுக்கு வந்த அப்புறம் எல்லாருமே உன் வழியில தான்.
என் வழி தனி வழி.
What a man. ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். இது சும்மா ட்ரைலர் தாமா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல.
முத்து
முத்து நல்லா பயந்துருவாங்களா? அவனும் என்ன மாதிரி உன்ன மாதிரி ஒரு வேலைக்காரன் தாண்டா.
இந்த மண்ணுக்கே சொந்தக்காரன் அவன் தாண்டா. இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன் தாண்டா.
ഒരു പണിക്കാരനെ പോലെയല്ല, രാജാവിനെ പോലെ ഉണ്ട്.
ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு வண்டி எந்த ரூட்ல போறதோ அந்த ரூட்ல சிவான்னு சொல்லி போயிட்டே இருக்க வேண்டியதா.
நீ என்ன பார்க்கணும், நான் ஒன்ன பார்க்கணும். நமக்குள்ள காதல் வளரட்டும்னு தானே. ஆனா நீ என்ன கண்டுக்காம வேற ஏதோ கனவு கண்டுகிட்டு இருக்க.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார். ஓ,
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
தில்லனா தில்லனா
நான் தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லனா,
மஞ்ச காட்டு மைனா,
உன கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லனா.
நாளையிலேருந்து உன் பதவி உயரணும். அதுக்கு உன் முதலாளி கிட்ட எவ்வளவு கதை கட்டணுமோ கட்டு.
எல்லா நாடகம், வாழ்க்கையே நாடகம்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
500 ரூபாய் கேட்டதா அருணாச்சலத்துக்கிட்ட சொல்லிடாதீங்க. வாங்க.
ஏ ராமசாமி, அருணாச்சலம் விட்டு விருந்தாளிப்பா. அருணாச்சலம் வந்து கற்பூரம் ஏத்தி அடுப்பு பத்த வச்சா சமையல் வேலை முடிஞ்சிடும்.
நானும் ஊருக்குள்ள வந்ததுல இருந்து பாக்குறேன், அதை கேட்ட அருணாச்சலங்கிறாங்க, இதை கேட்ட அருணாச்சலங்கிறாங்க. யார் அவரு?
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா.
டாவா
கல்யாணம் முடியும் வரைக்கும்.
சரிடா.
மாப்பிள.
சரி மாமா.
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா. அன்னை தமிழ்நாட்டுல நான் அனைவருக்கும் சொந்தண்டா.
ஆமா, உங்க அந்த வீர புருஷனை கூட்டிட்டு வரலையா?
ஐயோ, அவர்தான் என் புருஷன்.
போய் அந்த பொண்ணை இழுத்துவாங்கடா. எடுத்துட்டு போறதுக்கு என் தங்கச்சி ஒண்ணு மாடியில இந்த வீட்டு மகாலட்சுமி. பெரியவங்க ஆச்சு இதுக்கு மரியாதை கொடுத்து அந்த மரியாதையை காப்பாத்துக்கணும்னு சொன்னா உள்ள வந்து அட்சத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. இதுக்கு மேல ஏதாவது தகராறு பண்ணீங்க, இது வரைக்கும் என் வாய் பேசுச்சு இல்ல.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அந்த பொண்ணு என்னையே பாக்குறேன். அப்ப அதானே?
அதேதான்.
நகுமோ சுகமோ வெட்கம் விடுமோ முத்தம் போடும் போது மூடும் இளங்கோ.
அப்பா அம்மா ஊரு பேரு குலம் கோத்திரம் எதுவுமே தெரியாத ஒரு அனாதைக்கு என் பொண்ணை கொடுக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அப்பா இல்லாதவன் அனாதை, அப்பா யாருன்னே தெரியாதவன்.
உன் தந்தை தெய்வம் தானடா.
அதுவும் அந்த போட்டோல இருக்காரு அவர்தான் உங்க அப்பா.
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும். அந்த 3000 கோடி ரூபாய் உனக்கு வேணும்னு சொன்னா நீ 30 நாள்ல 30 கோடி ரூபாய் செலவு பண்ணணும்.
3000 கோடிக்கு ஆசைப்பட்டு 30 கோடியை விட்டுறாத. பேசாம கிடைக்கிறத எடுத்துட்டு ஓடி போயிடு.
இந்த 30 நாள்ல பாரு, ஜெயிக்க போறது கோட்டு டையா இல்ல வேட்டி துண்டான்.
பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், ஏழை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான், கெட்டவங்க முகம் மூடி கிழிப்பான்.
அருணாச்சலம், நான் இன்னும் உனக்கு 30 கோடி ரூபாய் பணம் தரேன். ஒரு நாள் டைமும் தரேன். நான் இந்த சவால்ல தோத்துட்டேன்னு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு யாருக்கும் சொல்லாம இந்த ஊரை விட்டு ஓடிடு.
கண்ணா, சில பேர் சொல்லி திருந்துவாங்க, சில பேர் அனுபவப்பட்டு திருந்துவாங்க, சில பேரை உதைச்சாதான் திருந்துவாங்க. உங்களை எல்லாம் உதைச்சுதான் திருத்தணும் ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
சிரிப்பதும் பட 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 பேச்சிலும் சுட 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 தொடுவதும் அதிரடி அடிக்கடி முடி கலைவதும் வர வர எல்லாமே ஸ்டைல்.
அம்மா, எனக்கு தேவை தமிழ் கலாச்சாரத்தோட ஒரு பொண்ணு.
வாங்க பழகலாம், வாங்க பழகலாம்.
ஐயோ பணம் போனா வரும், உயிர் வருமாங்க? இனிமே என்ன தேடி வராதீங்க.
சாகர நாள் தெரிஞ்சு போச்சுன்னா வாழ்ற நாள் நரகம் ஆயிடும். சந்தோஷம் தாங்க முக்கியம். நான் என்ன பிசினஸ் பண்றதுக்கு பர்மிஷன் கேட்டேன்? ஏழைகளுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு ஐயா. போட்டுட்டுமா?
கிட்டத்தட்ட.
கூல். ஏம்மா என்ன கருப்பா பெத்த?
வெள்ளையா இருந்தா அழுக்காயிடுவேன் தான் கருப்பா பெத்தேன்.
Sweet mummy. நம்ம நாட்டுல வறுமை இன்னும் வழி இல்லை. Rich get richer, poor get poor. இதான் என் ஊரு. இதுக்கு நல்லது செய்யாம விட மாட்டேன்.
எங்க மாவட்டத்துல மட்டும் 10,000 பேருக்கு மேல வேலை கொடுத்திருக்காருங்க.
நான் சொல்றபடி செஞ்சீங்கன்னா இப்படி இருக்கிற உங்க கிராமம் இப்படி ஆயிடும்.
சிவாஜி எவ்வளவு பெரிய குற்றங்கள் செஞ்சிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆறு Boss, bachelor of social service.
யார் நீ?
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல.
போலீஸ் ஆபீசரா சார் அவன்? கொலைகாரன்.
Aditya Arunachalam, commissioner of police, Mumbai.
Officer, police is not a job. We live to protect. We die to serve.
சும்மா கீழே நான் தாண்டா இனிமேலு வந்து நின்னா தர்பாரு உன்னோட கேங்கு நான் தாண்டா லீடு இல்ல என் வரலாறு பார்த்தவன் நாம் பல பேரு.
மும்பை போலீஸ் உயிருக்கு பயந்தவங்கன்னு மறுபடியும் காட்டுறேன். யார் வேணாலும் கொல்லட்டும்.
கேம் ஆடுறாங்க நம்ம கிட்டே. சார், அவங்க கிட்ட சொல்லி வைங்க, போலீஸ் லெஃப்ட்ல வச்சுக்கோ, ரைட்ல வச்சுக்கோ, ஸ்ட்ரைட்டா வச்சுக்காதீங்க. என்ன பாக்குற? ஒரிஜினலாவே நான் வில்லம்மா. இது எப்படி இருக்கு?
I am a bad cop.
Array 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 array.
దేవుడా దేవుడా ఏడుమల దేవుడా, చూడుడా చూడుడా எங்க பக்கம் சூடுடா.
இவங்க கங்கா, என் மனைவி.
இது மிருகசீரிச நட்சத்திரமா? நட்சத்திரம் ஒருத்தர் தான்ப்பா இருக்கும் அந்த நட்சத்திரம். அதோட ரொம்ப கொடுத்து வச்சோம்ப்பா. ஆமா, பையங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம்ப்பா.
இருக்கு, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
லக்க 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 லக்க.
கோர்ட்டும் அரசாங்கமும் சட்டப்படி செய்ய வேண்டியதை தேவராஜும் சூர்யாவும் செய்யறது தப்பு. 100 அடியால் வச்சு இந்த ஊரை நடத்துறது தப்பு.
யார் சூர்யா அந்த சுப்புலட்சுமி? நான் கேட்டா
சுப்புலட்சுமி யாரு?
இல்லன்னு சொல்ல மாட்டீங்க.
சுப்புலட்சுமி யார் அது?
கேக்குற இல்ல, ஏன் அழுகுற? பிடிக்கலையா? இந்த மாதிரி ஆள், அடித்தடி ஆள் பிடிக்கல.
ஞாபகம் இருக்கா? பழசெல்லாம் மறக்கல இல்ல?
எதையுமே மறக்கல.
கலெக்டரா மாறி போறீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ அவளுக்கு அப்பா மட்டும்தான் இல்ல, அம்மாவும் இல்லாம போயிடக்கூடாது இல்ல.
நாங்க ஏன் நிறுத்தணும்? யார் ஒரு கலெக்டர் வந்து எல்லாத்தையும் நிறுத்துங்கன்னு சொன்னா நாங்க நிறுத்தணுமா? அதான் 100 வாட்டி சொல்லிருக்கல, தெரியாது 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 தெரியாது.
பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே,
என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்ன சொல்லுவேன்.
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு,
நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன்.
சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.
கத்த வேண்டியதெல்லாம் கத்தி முடிச்சிட்டீங்களா? உங்க கத்தலுக்கு இந்த ஊர் ஜனங்க பயப்படுவாங்க, நான் பயப்பட மாட்டேன்.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே வைத்தால் வந்து சேராதா, உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்களில் தான் வெற்றி. இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள்.
என் தோழன், என் கூட பிறந்தவன், என் தளபதி. முதல்ல நான் உங்களுக்கு எல்லாம் தலைவன், அதுக்கப்புறம் தான் உங்க முதலாளிக்கு நான் புருஷன்.
என்னோட யாரும் போட்டி போட்டதில்ல, என்னை யாரும் ஜெயிச்சதில்ல.
பொண்டாட்டி முதலாளி, புருஷன் தொழிலாளி.
கும் தள்ளக்கடி கும் தள்ளக்கடி பாட்டு, இந்த கும்மிடி பூண்டி கூட்சு வண்டியில் ஏத்து.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.